அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய வகையில் அடுத்த 119 நாட்கள் எப்படி அமைய போகின்றன, அதிலும் குறிப்பாக ராசியின் உச்ச அதிபதியான குரு பகவான் லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் வக்ரம் பெறக்கூடிய இந்த வேளையில் பக்காவா பிளான் போட்டு தட்டி தூக்கக்கூடிய நேரமாக எந்தெந்த விஷயங்கள் அமைய போகின்றன, எதிர்கால வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய வகையில் 119 நாட்கள் எப்படி அமைய போகிறது என்று பார்க்கும்போது அக்டோபர் 9ஆம் தேதி வக்ரம் பெறக்கூடிய ராசியின் உச்ச அதிபதியான குரு பகவான் பிப்ரவரி 4ஆம் தேதி வரை வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் அவர் வக்ரம் பெறுவது சற்று சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்பட்டாலும் 6 மற்றும் 9ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். நவ கிரகங்களின் தலைவன், வானியல் அரசன் என்றும் அழைக்கப்படுகிறாருங்க. முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான். எனவே அவர் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய நேர்கதியான அமைப்பில் விரயத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருந்த சூழலில் தற்போது வக்ரம் பெற்று கர்மஸ்தானமாகிய 10ஆம் இடத்தை நோக்கி நகரப் போகிறார். அவர் வக்ரம் பெற்றாலும் குரு குருதான் என்று சொல்லக்கூடிய வகையில் அவருடைய சஞ்சார அமைப்பு லாபஸ்தானத்தில் தான் நிலை கொண்டிருக்கிறது. எனவே கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அடுத்த 119 நாட்கள் மிக முக்கியமான நாட்களாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இந்த வேளையில் நவம்பர் 4 முதல் சனி வக்ர நிவர்த்தி பெற்று அஷ்டமஸ்தானத்தில் அமருகிறாருங்க வலுவாக. அதிலும் குறிப்பாக அஷ்டம சனியின் இறுதி காலகட்டத்தில் இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு பக்காவா பிளான் போட வேண்டிய ஒரு சிறந்த நேரமாக அமைந்திருக்கிறது. ஏனென்றால் ஒவ்வொருவருக்குமே சம வாய்ப்பு என்பது நிச்சயமாக கிடைக்கும். அந்த வாய்ப்பை எப்படி பயன்படுத்திக் கொள்கிறோம் என்பதில் தான் இருக்கிறது. அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியாக உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் 3, 5, 7 ஆகிய இடங்களை பார்க்கிறாருங்க. எனவே எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் வெற்றி சிறப்பாக கிடைக்கும். பஞ்சமஸ்தானத்தை பார்ப்பதால் புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய முதன்மையான யோகம் உண்டு. தந்தை வழி உறவு முறைகள்ல மிக பெரிய அளவில் பக்க பலமாக செயல்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. இந்த தருணத்தில் காதல் திருமணம், நிச்சயிக்கப்பட்ட திருமணம் அஷ்டம சனியின் இறுதி காலகட்டத்தில் மிக சிறப்பாக கைகூடுவதற்கான வாய்ப்பை குரு பகவானின் சப்தம பார்வை உறுதிப்படுத்துகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் பக்காவா பிளான் போட்டு தட்டி தூக்கக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைகின்றன என்று பார்க்கும்போது, உதாரணமாக ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தின் சக்கரவர்த்தியாக இருக்கக்கூடிய ஒரு அரசர் ஒரு போட்டி ஒன்றை அறிவிக்கிறார். அந்த போட்டி என்னவென்றால், தனது அரண்மனை வாயிலில் உள்ள முழுக்க முழுக்க இரும்பால் செய்யப்பட்ட அந்த கதவை எந்த விதமான நவீன இயந்திரங்களோ உபகரணங்களோ இல்லாமல் தனது கரத்தில் இருக்கக்கூடிய பலத்தை கொண்டு தள்ளி திறக்க வேண்டும். அப்படி திறந்து வெற்றி பெறக்கூடிய நபர்களுக்கு மிக பெரிய பரிசாக தனது ராஜ்யத்தில் உள்ள சிறு பகுதியை பிரித்து கொடுத்து அவரை சிற்றரசராக மாற்றப் போகிறேன் என்ற அறிவிப்பை வெளியிடுகிறார். இதை கேட்டவுடன் அனைவருடைய மனதிலும் சிற்றரசராக வேண்டும் என்ற எண்ணம், இலக்கை அடைய வேண்டும் என்ற துடிப்பும் வந்து அனைவருமே அந்த போட்டி நடைபெறக்கூடிய இடத்திற்கு வருகின்றனர். அனைவரையும் பார்த்த மன்னருக்கு மிக பெரிய அளவில் மகிழ்ச்சி ஏற்படுகிறது. எனது ராஜ்யத்தில் இவ்வளவு திறமை வாய்ந்த மக்கள் இருக்கிறார்களா என்று எண்ணி பூரிப்படைகிறாருங்க. அப்போது போட்டியில் பங்கு பெறுவதற்கு முன்னதாக ஒரு நிபந்தனை ஒன்றை அரசர் விதிக்கிறார். அது என்னவென்றால், ஒருவேளை அனைவரும் போட்டியில் வெற்றி பெற்றால் அனைவருக்குமே நிச்சயமாக சிறு சிறு பகுதிகளை நிர்வகிக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பேன். ஆனால் அதே வேளையில் யாரேனும் ஒருவர் தோல்வி அடைந்தால் அவரிடம் உள்ள இரண்டு கைகளும் வெட்டப்படும் என்ற அறிவிப்பை வெளியிடுகிறாருங்க. இதை கேட்ட உடனே மக்கள் மத்தியில் பீதி எழுகிறது. இது நம்மளால முடியாது, நம்ம செய்யவே முடியாது, சாத்தியமே இல்லை என்று ஆர்வத்துடன் இலக்கை நோக்கி வந்த அனைவருமே பின்வாங்குகின்றனர். ஆனால் அந்த பின்வாங்க கூடிய கூட்டத்திற்கு மத்தியில் ஒரு நபர் மட்டும் முன்னே வருகிறார். நான் இந்த இலக்கை எப்படியாவது அடைவேன் என்று அவர் இலக்கை நோக்கி நடக்கிறார். ஆனால் மற்றவர்கள் அவரை பார்த்து ஏளனம் செய்கின்றனர். இது முடியவே முடியாது, ஏனென்றால் இரும்பு கதவு, இந்த புறம் வீரர்களும் இருப்பார்கள், மிக பெரிய சேனை படையும் இருக்கும். அப்படி இருக்க அதை தள்ளி திறப்பது என்பது முடியாத ஒரு காரியம். மூடத்தனமான வேலையில் ஈடுபடாதே, உன்னுடைய இரு கைகளையும் இழந்து விட்டால் உன்னுடைய வாழ்க்கையே சூனியமாகிவிடும் என பலர் எக்கச்சக்கமான அறிவுரைகளை அந்த நபருக்கு வழங்குகிறார். ஆனால் அவர்கள் வழங்கக்கூடிய எதையுமே அவர் பொருட்படுத்தவில்லை. தன்னுடைய இலக்கை நோக்கி நடந்த இந்த நபர் தன்னுடைய கரங்களின் பலத்தை கொண்டு தள்ள அந்த கதவை முயற்சிக்கிறார். அந்த கதவு எளிதாக திறந்து விடுகிறது. ஏனென்றால் அந்த கதவை திறக்கக்கூடாது என்று எந்த விதமான தடையுமே இல்லை, எளிதாக திறந்து விடுகிறது. அவர் ஒரு சிறு சாம்ராஜ்யத்தின் சிற்றரசராகவும் பின்னர் மிக பெரிய சக்கரவர்த்தியாகவும் மாறுகிறாருங்க. இது போன்றுதான் கடகராசிக்காரர்களுடைய வாழ்விலும் அனைவருக்கும் வாய்ப்பு சமமாக கொடுப்பாருங்க குரு பகவான். அதை யார் பயன்படுத்தி கொள்கிறார் என்பதுதான் எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய ஒன்றாக அமைகிறது. அப்படிப்பட்ட வாய்ப்பு இந்த தருணத்தில் நிச்சயமாக அடுத்த 119 நாட்களில் எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய வகையில் நிச்சயமாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் அஷ்டம சனியின் இறுதி காலகட்டமாகவும் இருக்கிறது. எனவே இந்த வேளையில் குடும்ப ரீதியாக எந்த விதமான சுப நிகழ்வை திட்டமிட்டாலும் சிறப்பாக கைகூடும். குடும்ப முன்னேற்றத்திற்காக எந்த விதமான திட்டத்தையும் இந்த தருணத்துல சிறப்பாக திட்டமிட்டு செயல்படுத்துவதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வருகிறது. வாழ்வில் சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான நெருக்கடிகள், சிரமங்கள் போன்றவை இந்த தருணத்தில் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு கட்டுக்குள் இருக்கும். அஷ்டம சனியும் வலுவிழக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இறுதி கட்டத்தை நெருங்கியிருக்கிறார். எனவே உத்தியோக ரீதியாக நல்ல வாய்ப்பு இந்த தருணத்தில் நிச்சயமாக கடகராசிக்காரர்களை தேடி வரும். எதிர்பார்க்கக்கூடிய நிரந்தரமான வேலை வாய்ப்பு, உத்தியோக ரீதியான சலுகைகள் போன்றவை நிறைவாக பெறுவதற்கான முதன்மையான யோகம் சற்று கூடுதலாகவே கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. ஏனென்றால் குரு வக்ரம் பெற்றாலும் வக்ரகதியில் சஞ்சரிக்கவில்லை என்றாலும் அவர் லாபஸ்தானத்தில் தான் சஞ்சரிக்கிறார். எனவே தொழில்துறை, வியாபாரத்துறையில் லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் புதிய ஒப்பந்தங்கள் நிறைவாக அமையும். பல்வேறு வகையான தடைகள், சிக்கல்கள், போட்டிகள் இந்த தருணத்தில் விலகும். எதிர்பார்த்தபடி கலைத்துறையில் விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு உங்களுடைய படைப்பிற்கு நல்ல வரவேற்பு நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு அமோகமாக கிடைக்கிறது. திட்டமிட்டதை விட அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திக்க முடியும். பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு வக்ரம் பெறுவதால் சற்று உணர்ச்சி வசப்படாமல் நிதானத்துடன் செயல்பட்டாலே போதும். வக்ர குருவால் நிறைந்த நன்மை நிச்சயம் கடகராசிக்கார பெண்மணிகளுக்கு உண்டு. மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றமும், விவசாயம் சார்ந்த பணிகளில் உங்களது உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் நிறைவாக பெறக்கூடிய தருணமாக இந்த தருணம் நிச்சயமாக அமையும். பக்காவா பிளான் போட்டு வேலை செய்தால் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான முதன்மையான யோகமும் கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் சன்னதி அல்லது இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். இந்த எளிய பரிகாரம் மிக பெரிய அளவிலான சக்தி வாய்ந்த பலன்களை நிச்சயமாக அடுத்த 119 நாட்களுக்கு நிறைவாக கொடுக்கும் கடகராசிக்காரர்களுக்கு என்பதில் சந்தேகமே இல்லை.